ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றி வெள்ளியில் ஒரு அற்புதம் நடக்கும். வெற்றிகரமாக நீ நினைத்த காரியம் முடியப் போகிறது. தொடங்கிய காரியம் முடியப் போகிறது. என் செல்வமே, நல்ல வாக்கு தருகிறேன். நிம்மதியாக கேட்டு தூங்கு. மாற்றத்தை முதலில் உன்னிடம் இருந்து வெளியே கொண்டு வா. நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். நான் சொல்வதை மட்டும் நீ கேள், நான் சொல்வதை மட்டும் செய். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உனக்கு நான் நிச்சயம் தருவேன். காத்து கொண்டிரு. எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய், எனக்கு தெரியும். உன் நம்பிக்கையை நான் வீணடிப்பேனா? உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள் நாளைய நாள். வெற்றி வெள்ளி. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை சந்திப்பேன். நீ கேட்டதை தருவேன். மகிழ்ச்சியோடு இரு. காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதிலளிக்க வந்துவிட்டது. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வருவேன். அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. இது வெறும் வார்த்தை அல்ல, மாயாஜாலம் அல்ல, வெறும் பேச்சல்ல. என் வாக்கு சத்திய வாக்கு. நான் உனக்கு தரும் வெகுமதி. நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாக இதோ உனக்கு தரும் நாளாக நாளை வெற்றி விடியல் வந்துவிட்டது. எதிர்பார்க்க தயாராக இரு. இப்போது நாளை காலை விடியலை எதிர்பார்த்து தூங்கி எழு. நல்ல செய்தி, உன்னை மகிழ்விக்கக்கூடிய செய்தி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்கும். என் தங்கமே, நான் சொல்வதை நம்பினால் நிச்சயம் நடக்கும். மனம் சோர்ந்து போகாது. மனம் சோர்ந்து போகக்கூடாது. இந்த வேளையில் வீணாக கண்ணீரை சிந்திக் கொண்டிருக்கிறது. உன் உண்மையான அன்பை புரிந்து கொள்ள ஒரு சிலருக்கு சின்ன சந்தர்ப்பத்தை தருவேன். சிறந்த சந்தர்ப்பமாக இருக்கும். சின்ன சந்தர்ப்பம் என்றாலும் சிறந்த சந்தர்ப்பமாக இருக்கும். உன் விருப்பப்படி நடக்கும். கவலைப்படாதே. நான் யார் யாருக்கு எப்படி எடுத்து சொல்ல வேண்டுமோ அப்படி எடுத்து சொல்கிறேன். கவலைகளை விட்டுட்டு மகிழ்ச்சியாக இரு. நீ இழந்ததை விட அதிகமான சந்தோஷத்தை நிச்சயமாக பெறுவாய். நீ கண் இமைக்கும் நொடியில் நான் உனக்கு அனைத்து பிரச்சனையும் சரி செய்து விடுவேன். இனி உன் வாழ்க்கையில் அதிக குழப்பம் அடையும் அளவிற்கு எதுவுமே இருக்காது, இல்லை. இதை ஆணித்தரமாக என் பிள்ளைக்கு அடித்து சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையோடு கேள். அனைத்தையும் நான் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறேன். உருவாக்கி தந்து விடுவேன்.
திரும்பவும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் அதிகம் குழப்பம் அடையும் அளவிற்கு எதுவும் இல்லை. அனைத்தையும் சரி செய்து விடுவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். தங்கமே, வளமோடு வாழும் வாழ்க்கைக்கு எதிர்பார்த்து காத்திரு. நீ விரும்பும் துணை ஒன்று உன்னை தேடி வரும். பெரும் மகிழ்ச்சி தானே உனக்கு. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் அளவுக்கு மிகப்பெரிய ஆனந்தமும் உண்டாக்குவேன். வாழ்க்கையில் ஒரு பாதி கஷ்டம் என்றால் ஒரு பாதி இன்பமாகத்தான் இருக்கும். கஷ்டமே வாழ்க்கையாகாது, இன்பமே வாழ்க்கையாகாது. எதுவும் நிரந்தரம் இல்லை இந்த உலகத்தில். இதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் பக்குவப்படி நடந்து கொள்வாய். ஆனால் என்ன நடந்தாலும் என் பிள்ளை நேர்மையாக இருக்கணும். நல்லதோ கெட்டதோ முகத்திற்கு நேராக பளிச்சென்று சொல்லிவிடுவேன் என்பவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கெட்ட பெயர்களை வாங்கி விடுகிறார்கள். உனக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருப்பதால் நீ கஷ்டங்களை மட்டும் அனுபவிக்கிறாய். துயரங்கள் கஷ்டங்கள் வரட்டும், ஆயிரம் தோல்விகள் வரட்டும், எதுவுமே இல்லாமல் அனாதையாக நிற்கட்டும், கவலைப்படாதே. தன்னம்பிக்கை உள்ளவர்கள்தான் தலை நிமிர்ந்து வாழ முடியும், வாழ தகுதியுள்ளவர்கள். உன்னால் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை இருக்கிறதா உனக்கு? அது உனக்கு மிகப்பெரிய சொத்து. அதை தொடர்ந்து வளர்த்துக்கொள். உன்னை மீறி என்ன நடந்துவிடும் என்று உனக்கு நீயே ஆறுதல் சொல்ல பழகிக்கொள். உனக்கு நிச்சயம் அதனால் மன வலியே இருக்காது, துளி கூட இருக்காது. என் பிள்ளைகள் நீங்கள் நான் சொல்லும் அறிவுரைப்படி கேட்டு நடந்தால் நீ நீயாகவே மனம் விட்டு பேசிக்கொள்வாய். தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. உன் சாயி சொல்வதை கேள். உனக்கு கிடைத்திருக்கும் நல்ல வாழ்க்கை, அதை நல்லபடியாக வச்சிக்கோ, நல்லபடியாக மாற்றிக்கோ. அது உன் கையில் தான் இருக்கிறது. இப்போது இதை கேட்டு தூங்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நாளை வெற்றி வெள்ளியாக இருக்கும். அந்த வெற்றி வெள்ளியில் ஒரு அற்புதம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.